கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். ஆமென். நம்ம ரெண்டு பேராவது மூணு பேராவது நம்ம எங்கே கூடி ஜெபிக்கிறோமோ அங்கே நம் தேவனை கர்த்தர் நம்ம நடுவில் நிற்கிறார். நம் தேவனை கர்த்தரே சொல்கிறாங்க. ஆமென். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 20 வசனம் சொல்லுது. நான் சொல்லல, நம்ம அப்பா இயேசு சொல்கிறாங்க. இரண்டு பேராவது மூணு பேராவது நீங்கள் எங்கே கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே நடுவில் நான் இருக்கிறேன்னு சொல்லி நம் தேவனை கர்த்தர் சொல்லுறாங்க. நம்ம கூடி ஜெபிக்கும் போது நம் தேவனை கர்த்தர் நம் நடுவில் நின்று கொண்டிருக்கிறார். நம்ம நடுவில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆமென்.